Hello friends, welcome to Sam Sugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி காலையிலே வெளியே ஒரு வேலையாக போயிட்டோம். அதனால் வீட்டில் எல்லாமே போட்டது போட்டபடி அப்படியே இருக்குது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற இந்த பிளாஸ்டிக் can வந்து நம்ம தண்ணி கேன் வாங்கி அதை ஊற்றி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் தெரியும். இது வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணியிலே பிளாஸ்டிக் ஸ்மெல் மாதிரி வர ஆரம்பிச்சிருது. ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடிய தண்ணி கேனில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது வீட்டில் இருக்கிற இந்த தண்ணி கேனில் இருந்து தான் அந்த ஸ்மெல்லே வருதுன்னு. எவ்வளோ கழுவுனாலும் திரும்ப திரும்ப வருது. அந்த மாதிரி ஸ்மெல் வந்ததுன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாது. வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் அப்படி தான். அதனால இதில் வந்து இப்போ விளையாட்டு திங்ஸ் எல்லாம் போட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு. இனிமேல் அது பழைய திங்ஸ்லாம் போடுற கடையில் போட்டுற வேண்டியது தான். துணியெல்லாம் கூட மடிக்காமல் எல்லாமே அப்படி காய போட்ட துணியெல்லாம் எடுத்து அப்படியே தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே இப்போ தான் மடித்து வச்சுட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்னொரு ரூம் இருக்குது. ஆனால் பகல் நேரத்தில் அங்கே தூங்குறதுக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேன் போட்டாலுமே ஹீட் வந்து நல்லா தெரியும். அதனாலே சாம் குட்டி வந்து இங்கே படுத்துக்கிட்டோம் அப்படின்னு இந்த பெட்டு இங்கே போட்டிருக்கிறோம். பின் பக்கம் அந்த கதவை நாங்கள் திறந்து தான் வச்சுருப்போம் ஃபுல்லாகவே. அதனால் கொஞ்சம் காற்றடிக்கும். அதனால் தூங்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். வீடு வந்து சில நேரம் இந்த மாதிரி தான் ஆகிருது. என்ன தான் நம்ம திரும்ப திரும்ப க்ளீன் பண்ணி வச்சாலும் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் பெண்களுக்கு இது ஒரு முடிவில்லாத வேலை அப்படின்னே சொல்லலாம். நல்ல வளர்ந்த பிள்ளைங்களாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் கேட்கணும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் வீடை எப்படி க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படின்னு. அது அவங்க லைஃப்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்குமே போக போக ரொம்ப வீட்டு வேலை செஞ்ச மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். பொதுவாகவே நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே வீடு. அதனால் இந்த வீட்டில் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வீட்டில் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி அதை ஒரு பாரமாக எடுத்துக்காதீங்க. சில லேடிஸ்க்கு இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அது எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. அது நல்லது தான், ஒரு லிமிட் வரைக்கும் நல்லது. ஆனால் அதுக்கு மேலே ரொம்ப அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்கும் மீன்ஸ் அது நமக்கு எப்போவும் மண்டையில் ஓடிட்டு அதுவே நமக்கு ஒரு பதட்டத்தை கொடுத்துரும். அதனால தான். ஆனால் சில நாள் வந்து உங்களுக்கு ஓய்வு தேவைப்படும், நமக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுன்னா கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு தான் முக்கியம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்மளோட ஆரோக்கியம் தான். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே. ஓரளவு வீட்டில் எல்லா திங்ஸையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதிய சமையல் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தக்காளி சாதம் தான். மொத்தத்தில் வீடு சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு இடம், அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.